கார் வாங்குற அன்னைக்கு என்ன சந்தோஷமா வாங்குறோம், என்ன அழகா ஜெபம் பண்ணி, என்ன அழகா தொடச்சி, என்ன அழகா அதை வந்து பார்த்து மேன்மை பாராட்டுறோம் இல்லையா? கார் வாங்கணும், அதுவும் முதல் முறை கார் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அந்த இன்பம் இருக்கு பாருங்க. ஐயோ, அது எவ்வளவு இன்பம் தெரியுமா? வீட்டில் தூங்க கூட விடாது. ராத்திரி அப்பப்போ வந்து வந்து எட்டி பார்த்துட்டு போவோம், பத்திரமா இருக்கா காரு. சில பேர் நான் பார்த்துருக்கேன், கார் வாங்கிட்டு, வேற யாரும் இல்லை, எங்கள் அப்பா தான் முதல் முறை அவர் கார் வாங்கினார். வாங்கிட்டு ஒரு நாள் நாங்களாம் சாப்பிட உட்காந்துருக்கோம். ஆளை சாப்பிடல காணோம். எங்கே காணோன்னு பார்த்தா காருக்குள்ளே உட்காந்துருக்கிறாரு. நல்ல வெயில், வெயிலில் காரில் உட்காந்து லைட்டை போட்டு பார்க்குறாரு, இப்படி திருப்பி பார்க்குறாரு, அப்படி திருப்பி பார்க்குறாரு, வெளியே வந்து லைட்டை பார்க்குறாரு. ஐயோ, அவருக்கு இருந்த சந்தோஷம் கொஞ்சம் அல்ல, நிச்சயமாக இருக்கும். சைக்கிளில் வந்தவருக்கு கார் வாங்கினா எப்படி இருக்கும்? அப்போ நாங்கள் போய் கூப்பிட்டோம், அப்பா வாங்கப்பா, சாப்பிட வாங்கப்பா. இந்த வந்துடுறேன் வந்துடுறேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாரு, ஏசி ஆன் பண்ணுறாரு, ஆஃப் பண்ணுறாரு, ஏசி ஆன் பண்ணுறாரு, ஆஃப் பண்ணுறாரு, லைட்டை போட்டு பார்க்குறாரு, ஒவ்வொன்றா போட்டு உள்ள டேப் ரெக்கார்டர் அதில் போட்டு பாட்டை கேட்டு பார்க்குறாரு, வால்யூம் வச்சு பார்க்குறாரு, அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அமுத்தி பார்க்குறாரு. எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு நாள் நாங்கள் எல்லாம் அந்த காரில் போனோம். போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் பழகுறாரு, வண்டி ஓட்ட பழகுறாரு. நாங்களும் உட்காந்து பின்னாடி பயந்துக்கிட்டே தான் உட்காந்துருக்கோம், என்ன பண்ணுவாரோ தெரியலன்னு. ஒரு டிரைவர் வந்தார், அவர் தான் ஓட்டிட்டு போறார். மனுஷன் ஓட்டிட்டு போக வேண்டியதுதானே பேசாமல். இந்த பாலிடெக்னிக் இருக்கு பாருங்க, முருகப்பா பாலிடெக்னிக், அந்த பக்கத்தில் வந்தோடனே எங்கள் அப்பா பக்கத்தில் உட்காந்துருந்தவரை, என்ன பாஸ்டர் ஓட்டுறீங்களான்னு கேட்டார். எங்கள் அப்பா ஏற்கனவே பயங்கர உற்சாகத்தில் இருக்கார். ஆ ஓட்டலாம் அப்படின்னாரு. எங்களுக்கு பின்னாடி பக்குன்னு, நாங்கள் ஓட்டி பார்த்ததே இல்லை. நிற்கிற வண்டியை திருப்புறதை பார்த்துருக்கோம், ஓட்டுற வண்டியை ஓட்டினதை பார்த்ததில்லை. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு புது வண்டி ஓட்டணுன்ற அப்படி ஒரு வெறியில் இருக்கார். அவர் கிடைக்காதா ஒரு சான்ஸ்ன்னு வெயிட் பண்ணுறாரு. இந்த டிரைவர் வந்து ஓட்டுறீங்களான்னு கேட்டது தான். ஓட்டுறேன்னாரு, வண்டியை ஓரமாக நிறுத்திட்டாங்க. இவர் இந்த பக்கம் வந்து ஏறி உட்காந்துட்டார். நாங்கள் உண்மையாகவே ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே என்ன நடக்க போதும். ஆனால் நாங்கள் என்ன நினைச்சோம் போது நடந்துருச்சு. வண்டியை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி ஆக்சிலரேட்டர் அமுத்துறாரு அமுத்துறாரு, வண்டி முன்னாடி போக மாட்டேங்குது, ஃபுல்லாக கொடுத்துட்டாரு ஆக்சிலரேட்டர். பக்கத்தில் இருக்க ஒரு பாஸ்டர் கியர் போட்டு மூவ் பண்ணுங்க பாஸ்டர்னாரு. இவர் என்ன நினைச்சா தெரியல, கியரை போட்டு விட்டாரு பாருங்க, ஆக்சில் இதை கிளச்சை விட்டாரு பாருங்க, வண்டி அப்படியே குதிரை மாதிரி பாஞ்சுது. முன்னால் இருக்க டயர் அப்படி தூக்கி தான் இறங்குச்சு. அதுக்கப்புறமா எங்கள் அப்பாவுக்கு என்ன பண்ணணும்னே தெரில, ஓட்டு எப்படி எப்படியோ மேனேஜ் பண்ணுறாரு. அங்கே முன்னால் ஒரு மாட்டு வண்டி ஒன்று ஃபுல்லாக டைல்ஸ் ஏற்றிக்கிட்டு, இந்த 4 டயர் வண்டி இருக்கும் பாருங்க, அவன் போயிட்டு இருக்கான். அதை பார்த்தாரா எதை பார்த்தாரோ தெரில, ஒரு செகண்ட் கூட ஆகலை, விட்டாரு பாருங்க அந்த வண்டி மேலே. முன்னால் இருக்கிறது முழுசும் அப்பளம் மாதிரி உள்ளே வந்துருச்சு.
ஐயோ, அன்னைக்கு உள்ள காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் பயந்து நடுங்கி போயிடும். அதுக்கப்புறமா 6 மாசம் வண்டி பக்கமே எங்க அப்பா போவே இல்லை. யாராவது கேட்டா கூட வேண்டாம் பிரதர், நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன். புதுசா வாங்கும் போது எல்லாமே எப்படிதான் இருக்கும், அப்படியே பரவசமா இருக்கும். இந்த உலக பொருட்கள் எல்லாம் அப்படிதான் பரவசத்தை தரும். ஆனா அவைகள் எல்லாமே அநித்தியமானது, அழிந்து போகக்கூடியது, வாடி போகக்கூடியது. கிரீடம் உலகம் கொடுக்கும், வாடி போயிடும். மனுஷனுடைய பாராட்டு ஒளிஞ்சு போயிடும். மனுஷன் கொடுக்கிற மேன்மையெல்லாம் ஒளிஞ்சு போயிடும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நாம கர்த்தர் நிமித்தமாக எவ்வளோ கஷ்டப்படுறோம், நிந்திக்கப்படுறோம், வேலையில் அவமானப்படுத்தப்படுறோம், குடும்பத்தின் நடுவில் எவ்வளவோ கஷ்டப்படுறோம். நீ நிறைய பேர் சொல்லலாம், நான் கிறிஸ்தவனானதுக்காகவே என் குடும்பத்தில் ஒதுக்கப்பட்டேன், நான் கிறிஸ்தவனான ஒரே காரணத்துக்காக நான் எவ்வளோ அவமானப்படுறேன், என் காலேஜில் என்னை தனியாக உட்கார வச்சிருக்காங்க, என்னை வந்து எல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, நான் இயேசுவின் நிமித்தமாக எவ்வளோ வெட்கப்படுறேன், எவ்வளவோ நிந்திக்கப்படுறேன், துன்பப்படுத்தப்படுறேன், நான் செய்யாததை செஞ்சேன்னு என் மேலே பழி சுமத்தி அத்தனை பேர் ஒன்றா கூட்டம் கூட்டிட்டாங்க. இது உங்கள் வாழ்க்கையின் அனுபவமாக இருக்கலாம். இதற்கு எங்கெங்க பலன் கிடைக்கும்? மனுஷன்ட்ட போய் எங்க எனக்கு பண்றீங்கன்னு கேட்டால் அவன் நமக்காக நன்மை செய்ய போறான்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அன்னைக்கு ஸ்தேவான் என்கிற ஒரு ஊழியன் தேவனுடைய வார்த்தையை போய் அன்றைக்கு நடுச்சந்தியில வந்து எல்லாருக்கும் முன்பாக அறிவித்துக் கொண்டிருந்தான். ஆனா அவன் தேவனுடைய வாக்கியங்களை பிரசங்கம் பண்ண பிரசங்கம் பண்ண பிரசங்கம் பண்ண ஜனங்கள் பல்ல தான் கடிச்சாங்க, கல்லை எடுத்துட்டாங்க. அவனுக்கு பாராட்ட கொடுக்கல, அவனை மேன்மைப்படுத்தலை, அவன் பிரசங்கம் முடிச்சோடனே காணிக்க கொடுக்கல, அவனை கல்லெறிந்தே கொன்னாங்க. ஆனா அவன் கல்லெறிந்து கொல்லப்படும் போது உயிர் பிரிய நேரத்துல அவன் முழங்கால் படியிட்டு அவன் சொல்றான், இதோ வானம் திறக்கப்பட்டிருக்கிறதையும் இயேசுவானவர் பிதாவின் வலது பரிசத்தில் எழுந்து நிற்கிறதையும் நான் காண்கிறேன், நான் காண்கிறேன். நமக்கு எல்லாருக்கும் ஒரு பலன் இருக்கு, மறந்துடாதீங்க. ஒருவேளை நான் சொன்ன இந்த 4 பலன்கள் அந்த பட்டியலில் நீங்க சொல்லலாம், நான் எவ்வளோ பிரயாசப்படுறேன், என் கைக்கு பலன் வரல, நான் எவ்வளோ பிரயாசப்படுறேன், என் இருதயத்தில் கூட பெரிய பலன் தெரியல, எவ்வளோ பிரயாசப்படுறேன், மனுஷன் கையில கூட எனக்கு ஒரு பலன் இல்லை. ஆனால் நிச்சயமா ஒன்று இருக்கு, பரலோகத்திலே நமக்கு பலன் உண்டு. வெளிப்படுத்துகிற விசேஷம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்கிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூடவே வருகிறது. அல்லேலூயா. என்னோடு கூடவே நம்ம ஆண்டவர் பலனை கொண்டு வர மறக்கவே மாட்டார்.
பலனை கொண்டு வர மறக்கவே மாட்டார். நிச்சயமாய் பலனளித்து தேவன் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு காலையில விசுவாசிங்க, ஆண்டவரே நீங்க கொடுக்கிற எல்லா பலன்களுக்காக உமக்கு நன்றி. கர்த்தர் சில வேளை நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியில கரத்திலே கொண்டு வந்து பலனை கொடுத்துருவாரு. சில காரியங்களுக்கு இருதயத்துல பலன் தருவாரு. சில காரியங்களுக்கு மனிதர் முன்பாக வெளியரங்கமா பலன் கொடுப்பாரு. சில காரியங்களுக்கு தேவன் பரலோகத்துல பலனை வச்சிருக்காரு. எத்தனை பேர் விசுவாசிக்க அந்த நாள் நமக்கு சீக்கிரமா வருது? இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். நம்ம கிரியைகளை நம்ம நீதியா நியாயமா கர்த்தருக்கு பிரியமா நம்ம செய்து கொண்டே இருக்கலாம். ஒரு நாள் வரும், முடிசூட்டு விழா நமக்கு இருக்கு. அல்லேலூயா. மனுஷன் நம்மளை மறந்து போயிடலாம், உலகம் மறந்து போயிடலாம், மக்கள் நம்மளை மறந்து போய் நம்மளை நிந்தித்து கூட நம்மளை அவமானப்படுத்தலாம். எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் திரும்ப நமக்கு பலன் கொடுத்து முகத்தை பிரகாசிக்க பண்ண தேவன் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த பலனை நோக்கி நான் ஆண்டவருக்கு முன்பாக நான் கடந்து செல்ல கர்த்தர் கிருபை தருவாராக. கொஞ்ச காலம் இயேசுவுக்காக.